சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏன் கடனாகுது, எதுக்காக கடன் வாங்குறீங்க, இந்த கடனை கெட்டி முடிக்காம பல இன்னல் துன்பத்தை எதுக்காக அடையிறீங்க, இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், என்ன பக்குவங்களை பண்ணா இந்த வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சக்தி கிடைக்கும். இப்படி இந்த கடன் எதுக்காக வருதுன்னு கேட்கறதுக்கு உண்டான அமைப்பை மட்டும் தெரிஞ்சுட்டு இருந்தா நம்ம அந்த கடத்தை வாங்காம அதுக்கு உண்டான வழிமுறைகளோட கடனாளி இல்லாம, விரலுக்கேத்த வீக்கம் கடனாளி இல்லாம யாருமே இருக்க முடியாது. ஆளாகப்பட்ட அம்பானியா இருந்தாலும் கடன் வாங்கத்தான் செய்யணும். ஆனா திருப்பி கொடுக்க எந்த வழியில எந்த ரூபத்துல நம்மளுக்கு அந்த கடன் அடையுது, யாருனால எவர்னால எப்படி கடவுள் ரூபத்துல ஒரு பர்சன்னால கடனை அடையக்கூடிய தன்மை எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வருது, இப்படி கடனாளியா மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ராசிக்காரர்களுக்கு எந்த வழிமுறைகளை எந்த பக்குவத்தை பக்குவம் பண்ணா இந்த கடன் அடையும் கேட்கறது தான் இன்னைக்கு உண்டான ஒரு டாபிக். கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். அப்ப சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், மூணு நட்சத்திர பாதங்களை பலமா கொண்டது தான் இந்த கன்னிராசி. பொருள் சேர்க்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் நிறைய இருக்கும், சூத்திர புத்திகள் நிறைய இருக்கும், நிலம் அதாவது நெருப்பு நிலம் நிறைய சொத்துக்கள் வாங்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறைய இருக்கும். ஏன்னா உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. நீங்க தாங்க யோகக்காரு. வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும், வெளியூர்ல போய் சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். சம்பாரிச்சு, அதாவது இந்த மூணு நட்சத்திரக்காரங்கன்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல சிறந்து விளங்குவீங்க, பண்புள்ளவளா இருப்பீங்க. பல டாக்டருங்கள், பல சினிமா சம்பந்தப்பட்டவங்க, இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவங்கெல்லாம் இந்த ஜாதகத்துல தான் நிறையாவே இருப்பீங்க. ஒரு கட்ட காலம், அதாவது பொதுவாகவே இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் காசுனா என்ன, பணம்னா என்ன, கடன்னா என்னன்னு தெரியாம வாழக்கூடியவங்க நீங்க. இந்த இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்க தாய் தகப்பன் உங்களுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணுவாங்க. ஆனா இதுக்கு இடையில நீங்க இந்த இருபத்தஞ்சு வயசுக்கு மேல கல்யாண காட்சிகள் பண்ணக்கூடிய தன்மையும் உண்டு. ஆனா கல்யாண காட்சிகள் பண்றதுக்கு முன்னே ஏமாந்திருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் சித்தர் ஜாதகம் ஆயிடும், பித்து பிடிச்சு போயிடும்.
உங்களுடைய தேவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றில்லாத அளவுக்கு பல இன்னலை தான் உண்டு பண்ணி கொடுக்கும். கால தாமதமாக திருமணம் பண்ணீங்கன்னா உங்க கணவன் மனைவி பிள்ளைங்களோட வாழும் சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள்லாம் நிறையாவே வரக்கூடிய தருணம் உண்டு. உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கணும், வேல்யூ தெளிவு வரணும், தன்னுடைய முன்னோருடைய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வரணும், அப்படியாம்பட்ட எதிர்பார்ப்புகள்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறையாவே உண்டு. ஆனால் ஒரு கட்ட காலத்துக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சிலிருந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே தான் உங்கள் வாழ்க்கைன்னா என்ன, நம்மளை படிக்க வச்ச தாய் தகப்பன் என்னென்ன கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ கருமாயப்பட்டாங்க அப்படின்னு கேட்குற சூட்சமங்கள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரைக்கும் நீங்கள் கடனாளி தான். நோயும் ஒன்று தான், கடனும் ஒன்று தான். நோய் வந்துச்சுன்னா அதுக்கு அடைக்கிறதுக்கு காசு இருந்தால் தான் நோயை குணப்படுத்த முடியும். அதான் குரு. கடனாளி ஆகக்கூடிய தன்மை சனி பகவான் வந்து கடனாளி ஆக்கி கொடுக்கும், நோயாக்கி கொடுக்கும். இந்த நோய்க்கும் கடனுக்கும் காசை கொடுக்கக்கூடிய தன்மை வர்றது தான் குரு பகவான். உங்களுக்கு குரு கடாட்சியம் இருக்கு. உங்க ராசிக்கு எதிர் வீட்டில் தான் குரு பகவானுடைய கடன் வருது. இனிமே கடன் வாங்கினாலும் திருப்பி அடைச்சிடலாம். ஆனா நோய்க்கு செலவு பண்ணீங்கன்னா அந்த கடன் அடையாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு கட்ட காலம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும், ஏன் நாற்பது வயசுனே வச்சுக்கோமே, நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் உள்ள கன்னிராசிக்காரங்களுக்கு உள் நோய் இருக்கும், மன நோய் இருக்கும், தனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுமோன்னு சொல்லக்கூடிய பயங்கள் இருக்கும். அதனாலேயே நீங்கள் கடன் வாங்குறதுக்கு பயந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் ஒரு கட்ட காலத்தில் முன்னோர் மூத்தோர் சொத்து ஏதாவது வித்தாது பிள்ளைங்களுக்கு ஷார்ட் அவுட் பண்ணிடுவீங்க. உடம்பே சரியில்லைன்னா கூட உங்கள் குடும்பத்துக்காக ஓடக்கூடிய ஜாதகம் இந்த கன்னிராசிக்காரங்க தான். இந்த கடன் சொல்லக்கூடிய பிரச்சனைனால உங்கள் வாழ்க்கையை இழக்கக்கூடிய நேரமும் உண்டு. கடன் வாங்காதீங்க. வாங்கினாலும் திருப்பி அடிக்க சக்திகளோடு வாங்குங்க. தன்னுடைய பிள்ளைங்களுடைய படிப்புக்கு செலவுகளுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டீங்க, உங்கள் உடம்பை பாருங்க, உங்கள் ஆயுசை பாருங்க, உங்கள் ஆயுளை பாருங்க, உங்களுடைய ஹெல்த்தியை பாருங்க. இப்படி உங்கள் ஹெல்த்துக்காக உங்களுக்காகன்னு ஒரு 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 கடனை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த உடம்புக்கு தேவையான நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல துணிமணி, நாலு கோயில்களுக்கு போகக்கூடிய தன்மைகளை பக்குவம் பண்ணிக்கோங்க. நீங்கள் தாம் புதன்கிழமை புதன்கிழமை விஷ்ணு பெருமானை வழிபடணும். நீங்களும் புதன்கிழமையானா திருவலங்காடு கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, இல்லை சனிக்கிழமை போயிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு கண்டகச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நோய்க்கு மட்டும் விரயமாகாம தங்க நகை வாங்குறதுக்கும் மண்ணுக்கு வாங்குறதுக்கும் விரயமானா உங்க பிரச்சனை எதுவும் வராது. குறையில்லாம நீங்க இருக்கணும்.
உங்கள் முன்னோர் வழிபாடைத்தான் நீங்கள் பண்ணணும். விரயம் கேட்குறது எப்படி வேணால் வரும். ஒரு புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கோம், கடன் வாங்கி ஒரு கார் வாங்கியிருக்கோம், ஓடுற வரைக்கும் நல்லா ஓடும். ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் நடந்து போச்சுன்னா பல லட்சங்களை நீங்கள் இழக்கணும். அப்படி விரயம் வரலாம். இப்படி குடும்பத்துக்காக உழைச்ச நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கடன் சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த மூணு விஷயத்துல தான் உங்களுக்கு கொடுப்பாரு. தலை வணங்குங்க, டைம் கிடச்சா பொழிச்சலூர்ல இருக்க வேண்டிய சனி பரமாத்மா கோயில் போங்க. திருநள்ளாறு எல்லாருமே போகலாம். சனிக்கிழமையானால் திருநள்ளாறு போயிட்டு அங்கே இருக்கிற குளத்துல போய் நல்லா குளிச்சுட்டு பழைய துணியெல்லாம் போட்டு எள்ளெண்ணெயை தலையில் தேய்ச்சிட்டு நல்லா சாமியை பார்த்துட்டு ஆறு டு ஏழு சூரிய உதயத்தை அப்படியே பார்த்துட்டு என்னை கடன் நோய் இல்லாத அவளுக்கு ஆக்குடா சாமி அப்படின்னு வேண்டிட்டு வந்தாலும் உங்கள் வாழ்க்கை யோகம்தான்.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த என்ன பொருட்கள்லாம் வச்சா நீங்க பணம் வருங்கிறத பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். வகையிலே கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடியவன் யாருன்னு பார்த்துட்டு எல்லாம் சுக்கிரன், ஐந்து கூடியவன் சனி. ரெண்டு கூடிய சுக்கிர பகவானுடைய அருள் பெறணும்னா என்ன செய்யணும்? ரெண்டு கூடிய சுக்கிரனுடைய அனுகிரகம் வேண்டுமென்றால், தனாதிபதி சுக்கிரனுடைய அனுகிரகம் என்றால் லக்ஷ்மியை வழிபடணும். அஷ்டலக்ஷ்மிகள் இருக்காங்க. தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, குபேரலட்சுமி, இது போல அஷ்டலக்ஷ்மிகளை நீங்க உங்க ரூம்ல எட் அஷ்டலட்சுமி இருக்கிற ஒரு விக்கிரகம் கிடைக்கும், அதை வைக்கணும். உங்க பிஸ்னஸ் ரூம் ஃபுல்லா வெளிச்சமா இருக்கணும். சில பேர் பெரிய பெரிய தீபங்கள், இவ்வளவு பெரிய தீபங்கள் ஏற்றி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் சிறப்பு. சின்ன சின்ன தீபங்கள் ஏற்றி வச்சு காமாட்சி விளக்கு மாதிரிலாம் ஏற்றினா விளக்கு ஏற்றிட்டு தான் நீங்கள் வேலையை ஆரம்பிக்கணும். அது என்ன, நீங்கள் யாரா வேணா இருங்க, எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களா கூட இருங்க, எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருங்க, ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க உங்கள் மதப்படி. அந்த மாதிரி தான் ஒன்று வெளிச்சம் இருக்கணும். வெளிச்சம் தான் லக்ஷ்மி. கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தான் எல்லாம். வெள்ளை கலராக இருக்கணும் உங்கள் ரூம். சுக்கிரன் அப்படின்னாலே ஒயிட் கலர். சுக்கிரன்னா பெண், ஒரு பெண் நாடகம் ஆடுற, ஒரு இது டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு ராதா கிருஷ்ணா. கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வாசிப்பார், ராதா அம்மா வந்து பக்கத்தில் அவங்களும் கூட இருந்து கோஆர்டினேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஃபோட்டோஸ், அது ரொமான்டி ரொமான்டிக்கான ஃபோட்டோஸ், ரொமான்டிக்கான சிற்பங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம். சுக்கிரனா நம்பர் ஆறு, ஆறு எல்லாமே சுக்கிரன். சுக்கிரனா விலையுயர்ந்த மத்து, விலையுயர்ந்த உங்களுடைய ரேக்ல வந்து ஒரு மத்து எல்லாம் இருந்தால் இன்னும் சிறப்பு. சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அது அது குடிங்கன்னு சொல்ல, அந்த மாதிரியான ஒரு பாட்டில்ஸ், அந்த மாதிரிலாம் அலங்காரம். ஃபாரின் போயிட்டு வந்தேன் சார், ஒரு கெத்துக்கு, ஒரு ஒரு பெருமைக்கு. சுக்கிரன் அப்படின்னா வாத்தியம், மிருதங்கம், வீணை, ஏதோ ஒரு வாத்தியம் உங்கள் ரூமில் இருக்கிறது சிறப்பு. சுக்கிரனோட அனுகிரகம். சுக்கிரன் அப்படின்னா வந்து பட்டு, பட்டு துணி, சில்க்கு துணி, வெண்பட்டு, சிகப்பு பட்டு, மஞ்சள் பட்டு, அந்த மாதிரிலாம். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுடைய மேஜை விரிப்பு மேலே ஒரு வெண்பட்டு வச்சு அது மேலே நீங்கள் வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுக்கணும். இந்த வெண்பட்டு தான் வந்து சுக்கிரன். அது மேலே திங்ஸ் எல்லாம் வைக்க வைக்க உங்களுக்கு பணம் வரும். சுக்கிரன்னா வந்து காசு அப்படின்னு அந்த காசு மாலைன்னு சொல்லுவாங்க. காசு மாலை கட்டி நீங்கள் லக்ஷ்மிக்கு போட்டு, பண மாலை, காசு மாலை கட்டி போட்டு வழிபடுறது இன்னும் சிறப்பு சுக்கிரன். வேற என்னெல்லாம் சொல்லலாம்? சுக்கிரன்னா கண்ணாடி. உங்கள் ரூமில் நிறைய அழகழகான கண்ணாடிகள் இருக்கணும்.
எல்லாமே கிளாசியஸ் எஃபெக்டாக இருக்கிறது சுக்கிரனுக்கு. ஊடகமாக இருக்கணும். சுக்கிரன்னா ஊடகம், ஊடகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சோன்னா அந்த டோர் திறக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மின்னணு ஊடகம், அதில் நீங்கள் முகம் பார்ப்பீங்க, ஃபேஸ் ரீடர், அந்த ஃபேஸ் பார்த்துட்டு அது திறக்கும். இதெல்லாம் சுக்கிரன். சுக்கிரன்னா மஞ்சள் குங்குமம், இதெல்லாம் சுக்கிரன். உங்களுடைய பிஸ்னஸ் ரூம்லேயே வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் விபூதி எல்லாம் அப்படி இருக்கணும். வர்றவங்க வந்து அந்த குங்குமம் எடுத்து இப்படி வச்சுப்பாங்க, அந்த மாதிரி சம்திங். சுக்கிரன்னா வந்து சீதாராம கல்யாணம் அந்த மாதிரிலாம். ஸோ கல்யாணம் பண்ணுற இமேஜ், ஃபோட்டோ, இது எல்லாமே சுக்கிரன் தான். சுக்கிரன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர். ரங்கநாதர்னா சுக்கிரனுக்கு பிரீதி. ரங்கநாதர் சாட்சாத் சுக்கிரனோட அம்சம். ரங்கா ரங்கா சத்தம் வர மாதிரி இருந்தாலும் சரி, ரங்கா ரங்கான்னு வார்த்தைகள் இருந்தாலும் சரி, அல்லது பாம்பு மேலே படுத்திருக்கிற அயனன், அவரை நீங்கள் அப்படி பார்க்கணும். அவருடைய ஃபோட்டோஸ், அவருடைய சிலை இருந்தால் சிறப்பு. சுக்கிரன். லக்ஷ்மி, லக்ஷ்மி நல்லா இருக்கணும். நல்லா புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. முடிஞ்சால் நல்ல சிலை வாங்குங்க, இல்லை ஃபோட்டோ வாங்கிக்கிங்க. ஏன்னா சில சில பீங்கான் பொம்மைகள் சில பேர் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு கிடைக்குதேங்கிறதுக்காக வாங்குறீங்க. இந்த முகமெல்லாம் விகாரமாக இருக்குது, அல்லது பின்னப்பட்டிருக்கு, கண்ணெல்லாம் திறக்காமல் இருக்குது, அது ஒரு பொம்மை மாதிரியே இல்லை, என்னமோ சும்மா ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது. அப்படிலாம் பண்ணக்கூடாது. பண்ணால் உருப்படியாக பண்ணணும், இல்லை பண்ணவே கூடாது. அதை நீங்கள் உறுதியாக மனதில் வச்சுக்கோங்க. சுக்கிரன்னா அப்படிதான். அடுத்து சுக்கிரன் அப்படின்னா என்னன்னு சொன்னால் வெற்றிலை பாக்குன்னு சொல்கிறாங்க. வெற்றிலை பாக்கு எல்லாமே சுக்கிரன். வெற்றிலை பாக்கு நீங்கள் ஒரிஜினலாக உண்மையிலேயே உங்கள் ரூமில் வெற்றிலை பாக்கு வைக்க முடிஞ்சால் வைங்க. அல்லது அந்த மாதிரியான வெற்றிலை செடி மாதிரியான ஒரு சின்ன வெற்றிலை செடி வச்சிங்கன்னா கொடி மாதிரி அதெல்லாம் பண்ணலாம். பார்க்க ரொம்ப பிளசண்ட்டாக இருக்கும் வெற்றிலை பாக்கு. நல்லா வாசனையாக இருக்கணும் ரூமு, கம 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 கமன்னு இருக்கணும். ஜாஸ்மின் ரூம் ஃப்ரெஷ்னர், நல்லா ஜம்முன்னு மல்லிகை வாசனை இருக்கும். சுக்கிரனை வழிபடுங்க. சுக்கிரன் நல்லா கம்பீரமாக அழகாக அதனுடைய என்ன சொல்கிறது, அதனுடைய ஆடம்பரம் தான் சுக்கிரனோட அழகே. சுக்கிரனாலே ஆடம்பரம், கெத்து, இதெல்லாம் தான் சுக்கிரன். ஸோ கேமரா, கலை, இது எல்லாமே சுக்கிரன் தான். ஸோ உங்களுக்கு வந்து எந்த காரியங்களாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் ஆறாம் நம்பரில் தொடங்குங்க, அல்லது எட்டாம் நம்பரில் தொடங்குங்க. எந்த நம் எந்த காரியமாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை தொடங்குங்க, அல்லது சனிக்கிழமை தொடங்குங்க. எட்டாம் படி ஐயப்பன், ஐயப்பன் பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டாக இருக்கணும். அதான் சனி, ஐயனாரப்பன் உட்காந்துருக்கிற மாதிரி கத்தி வச்சுட்டு. அதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் வைக்க முடியாது, இருந்தாலும் சொல்கிறேன். உங்கள் பிஸ்னஸ் ரூமில் கதவு மூடிட்டு அதுக்குள்ளே கூட வச்சிங்க. இதெல்லாம் சனி. ஸோ இதெல்லாம் பாருங்கள். தொடர்ந்து இதை பார்க்க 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 பணம் தன்னால் வரும். எதாக இருந்தாலும் நீங்கள் வெள்ளிக்கிழமையும் தொடங்க அல்லது சனிக்கிழமை தொடங்க. எதையுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் தொடங்காதீங்க.
கன்னி ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். ஸோ உங்களுடைய நிலைகள் எப்படி இருக்க போகுது, யாரெல்லாம் நீங்கள் நம்புவீங்க, எதனால உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் சொன்னோம் இல்லையா? ஸோ இங்கே புதன் தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உச்சமாகக்கூடிய இடம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்ற கிரகம் நீச்சமாகுது. ஸோ சுக்கிரன் அப்படின்றது இங்கே நீச்சமாகும் போது என்ன ஆகும்? கண்டிப்பாக பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட இஷ்யூ இல்லாத கன்னிராசிக்காரங்களே இல்லைன்னு சொல்லலாம்.
அதாவது எவ்வளோ தான் திறமை இருந்தாலும் ஒற்றை மண்ணு தாங்க ஒட்டும். என்னமோ சொல்லுவாங்களே, எண்ணெயை தேய்ச்சிட்டு பிறழ்றாங்க, ஆனால் எனக்கு எதுவுமே ஒட்ட மாட்டேங்குது அப்படின்வாங்களே. நான் எங்களுக்கெல்லாம் எங்க தெரியாத விஷயம்னே கிடையாது, அவ்வளோ அளவுக்கு நாலேஜ் எல்லாமே தெரியுங்க. ஆனால் ஏன் இப்படி இருக்கோன்னே தெரியலன்னு புலம்பக்கூடிய நபர்கள் யாருன்னா கன்னிராசிக்காரங்க நீங்கள் தான். அதாவது ஆறாம் இடம் சொன்னாலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பெரிய இஷ்யூ ஆகும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்துட்டு ஜோதிடத்தில் இந்த ரண ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. கடன் நோயினால் அவஸ்தைப்படக்கூடிய நிலைன்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது தன்னுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக மெனக்கிறது, அதாவது இயங்க முடியல, நரம்பு பிரச்சனை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொத்துக்கள் வழியாக பிரச்சனைகள் அனுபவிக்கிறது, அதாவது கல்யாண வாழ்க்கை சம்மந்தப்பட்டதில் பொருளாதார உயர்வுக்காக கடன் வாங்குறது, படிப்புக்காக கடன் வாங்குறது, தன்னோட குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கடன் வாங்குறது, இந்த மாதிரியான நிலைகள் நிறைய. சொத்து கடன் வாங்கி சொத்து வாங்குறது யாராவது வாங்குவாங்களா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. ஒரு நிலம் வாங்குறோம்னா கூட கையிலேருந்து முதலீடு போட்டு வாங்குறது காலம்ன்றது போய் இப்போல்லாம் வந்துட்டு முந்தைய வீடு வீடு வாங்குறது பெருசாக, கார் வாங்குறது பெருசாக, கார் வாங்குறது பெரிய விஷயமா இருக்கும். நிலம் வாங்குறது ஈஸியாக வாங்கிடுவோம், வீடு சீக்கிரமாக வாங்கிடுவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார் கூட சீக்கிரம் வாங்கிடலாம் போல், பட் ஆனால் உங்களுக்கு நிலபுலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்ன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த நிலபுலன்கள் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், கார் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்குமான ஒரு டி ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி இவங்களுக்கு இருக்கக்கூடிய இஷ்யூவில் வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய சிக்கலுக்கு ஆளாகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரவங்க தான். ஸோ இவங்களுக்கு இது எங்கே போய் கலாக்காவாங்க, கடன் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடன் ஈஸியாக கூப்பிட்டு கொடுப்பாங்க, எப்படியாவது லாக் ஆகிடுவாங்க. சில பேர் படிக்க வைக்கிறதுக்காக கடன் வாங்குவாங்கன்னு சொன்னோம் இல்லையா. ஸோ அந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக படிப்புக்காக கடன் வாங்குறது, கடன் வாங்கி நிலம் வாங்குறது, கடன் வாங்கி செய்முறை செய்கிறது, தாய் மாமா வீட்டு செய் சீர் செய்கிறேன்னுலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த கௌரவம் ரொம்ப முக்கியங்க, அதுக்காக மெனக்கிட்டேன் அப்படின்னக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் அப்படின்ற கிரகம் நீச்சம். நிறைய பேருக்கு இந்த லவ் லைஃப் கரெக்டாக பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிட்டா சந்தோஷங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லவ் லைஃப்பில் பிரச்சனையை சந்திச்சுட்டு ஃபேமிலி லைஃப்பில் கொண்டு போயிட்டு அதை கம்ப்ளீட் கம்ப்ளீட்டாக எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி. அதாவது புதன் வந்துட்டு உச்சமாகக்கூடிய இடம் சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த புதன் உச்சமாகும் போது இந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகறதுனால என்னதான் திறமை இருந்தாலும் கையில் தண்ணி படாத படம் இருக்குங்க. நான் அவ்வளோ திறமையாக இருக்கேன், அவ்வளோ சம்பாதிக்கிறேன், வர்றதும் தெரியல போகிறதும் தெரியல, புலம்பாத கன்னிராசினர்கள் கிடையாது. இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மாவினுடைய அனுகூலம் சில பேருக்கு எக்ஸ்ட்ரீமாக கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது. மனைவியா அம்மாவான்றதுல ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கிறது உங்க தான். சில பேருக்கு அம்மாவோடைய லைஃப் ரொம்ப ஒரு பாண்டிங் நல்ல க்ரியேட்டாக இருக்கும், ஒய்ஃப் கரெக்டாக இருக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்துட்டு அம்மா மாதிரி கேர் பண்ணிப்பாங்க. இந்த நிலைகள் அந்த லவ்ன்ற விஷயத்தில் நிறைய மாட்டிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க தான். நிறைய ஸ்கின் தொந்தரவு இருக்குங்க இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் ரிலேட்டடான பிரச்சனை, அதே மாதிரி பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஹெல்த் ரிலேட்டடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரொம்ப நரம்பெல்லாம் பிடிச்சி இழுத்துக்குது, இது மாதிரிலாம் இருப்பாங்கள்ல. ஸோ உடல் ரீதியாக அவங்களுக்கு உடல் உஷ்ணம் நிறையா இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்காக ம பணம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஹாஸ்பிட்டலைசேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு. ஸோ அதனால் ஆரோக்கியமான உணவு முறையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம்ன்றது அவங்களுக்கு கிடைக்க பெறுவாங்க. சில பேர் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏமாந்து போகிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, நிலம் வாங்கி ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாங்க, அதில் மூலமாக ஏமாந்து போகிறதும் இவங்க தான். அதே மாதிரி இப்போ வந்து பணம் நகை சேர்க்குறாங்க அப்படின்னா இவங்க கையில் ஏதாவது நகை வச்சுருந்தாங்கன்னா கொண்டு போய் ஒன்று அடகு வைக்கிறது, இல்லைன்னா அந்த அதுக்கு ஒரு அந்த முதலீடுக்கே ஏதாவது பங்கம் வந்துடும். கடன் வாங்கினாங்கன்னா கொடுக்கறது மிகப்பெரிய சிரமம் இருக்கும். என்ன காரணம், சுக்கிரன் நீச்சம் இல்லையா? ஸோ இவங்க வந்து உங்கள் ஒய்ஃப் கையில் கொடுத்து வாங்கினாங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்ல சேஞ்ச் அப்படின்றதெல்லாம் வரும். கன்னிராசி போகிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலபலம் சார்ந்தப்பட்ட கடன், அதே மாதிரி படிப்பு சார்ந்தப்பட்ட கடன், அதே மாதிரி சொத்துக்கள் வழியாக கடன் வாங்கல, இந்த நிலைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கைன்னு வரும்போது நிறைய கடன் படுவாங்க. ரொம்ப சிம்பிளாக திருமணம் பண்ணணும். கன்னிராசிக்காரங்களும் கொஞ்சம் சிம்பிளாக திருமணம் பண்ணாங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்கள் இவங்களுக்கும் ஒத்துப்போகும். அதாவது எங்களுடைய பூர்வீகத்தில் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்கள் ரொம்ப ஒரு மாற்றம் முன்னேற்றம் தரும். எப்பயுமே ரெண்டாம் இடம் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடியதான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி லைஃப்பை கொடுக்கக்கூடிய விஷயம், கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடியது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் இவங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடமா வர்றதுனால மனைவி எந்த அளவுக்கு ஹாப்பியாக வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஹாப்பியான ஒரு பொருளாதார நிலை இருக்கும். திருமணத்துக்கு முன் யோகத்தை விட திருமணத்துக்கு பின் யோகம். ஆனால் திருமண வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனை சந்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கவங்கள ஹாப்பியாக வச்சுக்கோங்க, பர்டிகுலராக பார்ட் லைஃப் பார்ட்னர். ஸோ அப்போ பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். எதனால வந்து உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை அதிகமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று யாருக்காவது ஒரு நம்பிக்கைக்காக ஒரு விஷயத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் அதுக்காக இறங்கி செஞ்சு மாட்டிப்பீங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு விட தன்னை சுற்றி இருக்கவங்களும் ஹாப்பியாக வச்சுக்கணுன்ற மனநிலை இருக்கும். அன்புக்காக அடிபணியக்கூடிய நபர்கள். ஸோ அந்த நீங்கள் யார் மேலே அன்பு வைக்கிறீங்களோ அவங்களுக்காக நிறைய எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு மெனக்கிட்டு தகுதிக்கு மீறி கடன் வாங்கக்கூடிய நிலைகள் இருக்கும். ஏதோ இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம்ப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய மைண்ட் செட் உங்களுக்கு உங்களுக்கானதாக இருக்கும். பட் உங்களோட லைஃப் பார்ட்னருடைய எண்ணம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அவங்களால உங்களுக்கு கடன் ப கூடக்கூடிய நிலைகள் இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா. ஏன்னா சுக்கிரன் தானே இங்கே உங்களுக்கு ரெண்டாம் இடமா வராங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கமா இருக்கும். சில பேருக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நம்பி சூ சூரட்டி கையெழுத்து போடுறீங்க, இல்லை வந்துட்டு யாருக்காவது ஒரு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, பாவம் அவங்ககிட்ட ஏதோ திறமை இருக்குது, அவங்களுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுவோம், ஒருத்தவங்ககிட்ட மேலே பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு லேடிக்காக சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு பெரிய பிரச்சனையில் நீங்கள் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ பெண்கள் விஷயத்தில் ஏன்னா சுக்கிரன் நீச்சம், எந்த லைஃப் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதே லைஃப் பிரச்சனையும் கொடுக்கலாம், சந்தேக குணத்தை கொடுக்கலாம்.
பெண்களால் ஒரு அவஸ்தைகளை அனுபவிக்கக்கூடிய நிலைகள் உண்டு. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் மேனேஜ் பண்ண தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் உங்களோட லைஃப். இதில் எங்கேயும் இஷ்யூவே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்னு வாங்க இல்லையா, இப்போது சகோதரிகள் மூலமாக வந்துட்டு வருமானம் பெறக்கூடிய நிலையும் கிடைக்கும், ஆதாயம் பெறக்கூடிய நிலையும் இருக்கும். அதுவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனையாகும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம், திருமணம் சார்ந்த விஷயம் வந்ததுக்கப்புறம். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், நிலபுலங்கள் சார்ந்த விஷயத்தில். இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குங்க, எனக்கு பணம் வருதுங்க, வர்ற மாயம் தெரிய தெரியல, போகிற மாயமும் தெரியல, ஆனால் வரு வருமானத்துக்கு முன்னாடி செலவு காத்துட்ருக்குங்க, நாங்கள் என்னங்க பண்ணால் எங்களோட லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் இருக்கிற எதிர்பார்ப்பு தானேங்க. ஸோ உங்களுக்கும் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கிறது ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு நீங்கள் இந்த சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா அந்த சுக்கிரன் ஆட்டோமேட்டிக்காக எந்த தடையெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃப்ளோ வந்து எங்கேயும் கட்டாகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், அதாவது நம்ம வீட்டில் அம் ஒய்ஃபுன்றதை தாண்டி நமக்கு பிறந்த பெண் பிள்ளையாக இருக்கட்டும், நம்மளோட சகோதரிகளாக இருக்கட்டும், இவங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுட்டாலே சரி, உங்கள் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் விடாமல் கண்டிப்பாக பண்ணணும். அந்த அனு அனுகூலம் உங்களுக்கு தேவை. உங்களோட மூதாதையர்கள் எதை செஞ்சுட்டு விட்டுட்டு போனாங்களோ அந்த நிலையை நீங்கள் கண்டினியூ பண்ணி முடிக்கிறது உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த புதன்கிழமை அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய போயிட்டு புதன்கிழமையிலையும் அதே மாதிரி சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில், இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்போது உங்களுக்கு அங்கே பொருளாதார சிக்கல் அப்படின்றது இல்லாமல் ஒரு நோய் நொடிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது குறையிறதுக்கான தன்மைகளும் இருக்கும்.
கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட என்னென்ன விஷயங்களை செய்யணும், கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் எப்பொழுது ஏற்படும், என்ன வழிபாடு செய்யணும், மேக்சிமம் கன்னி ராசி நேயர்களுடைய இயல்பான குணாதிசயம் என்ன என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ கன்னி ராசிக்காரர்களுடைய இயல்பான குணாதிசயம் என்னென்னா, மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் தன்மை உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அப்படியே நீங்கள் நின்ன இடத்துல அப்சர்வ் பண்ணி உங்களை எல்லாரையும் எல்லாரும் உங்கள் பக்கம் திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக, உங்களுடைய பார்வை மூலமாக ஈர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அதே போல் மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு அளிப்பீங்க. நம்ம நமக்காண்டி இல்லை, நம்ம மற்றவங்களுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கிறணும். அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நம்ம கேட்டு தெரிஞ்சு அதுக்கு ஒரு சரியான தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் என்பதும் உண்மை. அதே போல் அனைவருடைய பிரச்சனைகளுக்கும் நீங்கள் ஐடியா கொடுத்து ஐடியா கொடுத்து அந்த பிரச்சனையை அவங்கள தீர்த்து கொடுத்து அவங்களுடைய கர்மாவையும் வாங்கி வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு இயல்பாகவே உங்களுடைய அதாவது காலபுருஷர் ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொன்னால பல பிரச்சனைக்குள்ளேயே வாழணும்ப்பா, பிரச்சனை மட்டும்தான் என் வாழ்க்கையா அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பிரச்சனையை தவிர்த்து மற்றவர்களுடைய பிரச்சனையில நீங்கள் தலையிடுவதை முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது உண்மை. நம்மளுடைய கன்னி ராசியில் உள்ள பெண்களுடைய இயல்பான குணாதிசயம் எப்படி இருக்குன்னா, தன்னை புரிந்து கொண்டவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்துவிட்டு தனக்குள்ளே இருக்கிற அத்தனை விஷயமான விஷயங்களையும் சிறப்புகளையும் கொடுத்துட்டு இந்த மற்ற அவங்களுடைய வாழ்க்கைக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி காத்திருப்பாங்க. ஸோ அப்போ இது ஒரு மிகப்பெரிய தவறு அல்லவா? எப்பவுமே தனக்கு போக தான் தானம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ அதை புரிந்து கொண்டு நம்மளுடைய கன்னிராசி பெண்கள் இயங்குனாங்கன்னா உறுதியாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் கண் கலங்காமல் வாழ முடியும் என்பதும் நிதர்சனமான உண்மை. அதே போல் உங்களை விளையாட்டுக்கு கூட யாராச்சும் வார்த்தைகளால் ஒரு சின்ன கஷ்டத்தை ஏற்படுத்திட்டாங்கன்னா நீ மனதளவில் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருவீங்க. அப்படியே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு மனசில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். வீண் பழி சுமத்திட்டாங்களே, நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்களே, நம்மளை அப்படி வந்து தாக்கம் ஏற்படுத்திட்டாங்களேன்னு சொல்லி நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு லாக் ஆகி டிஸ்டர்ப் ஆவீங்க. ஸோ இந்த டிஸ்டர்பன்ஸ் உங்களுடைய முழு மனசுக்குள்ளேயும் பாஞ்சிருச்சு அப்படின்னா உங்களை யார் டிஸ்டர்ப் பண்ணாங்களோ அவங்கள மன்னிப்பு கேட்காம நீங்கள் தூங்க மாட்டீங்க. இது வந்து உங்களை எல்லை மீறி போனாதான் என்ன பண்ணுவீங்க, நான் தப்பே செய்யலை, என்ன எதுக்கு நீ சொன்ன, நீ மன்னிப்பு கேளு, இல்லைன்னு நான் என்னன்னாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இயல்பாகவே ஒரு அற்புதமான ஆற்றல் செயல்பாடுகள் என்பது உண்டு என்பதையும் பார்க்குறோம். ஸோ உங்களுடைய கடன் சுமையை, உங்களுடைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானே. சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் பல பிரச்சனைகளையும் இயல்பாகவே கொடுப்பார். சனி என்ற கிரகம் மட்டுமே உங்களுக்கு பல பிரச்சனைகளையும் பல சூழ்நிலைகளையும் கொடுக்குறாங்க. ஸோ இதனுடன் சேர்ந்து சனி செவ்வாய் யாருக்கு கன்னிராசினியர்களுக்கு சேர்ந்து இருக்குதோ அவங்க கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுருப்பாங்க. சனி பகவான் ராசியில் இருந்தாலும் சரி, இல்லை சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் சரி, இல்லாட்டா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை செவ்வாய் பகவான் சனி பகவான் வீட்டில் இருந்தாலும் சரி, உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் கஷ்டம், கவலை, போராட்டம்ங்கிற செயல்பாடுகளை மட்டுமே அதிகமாக பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு. சரி, இந்த கஷ்டம், கவலை, போராட்டம் இதிலிருந்து மீள்வதற்கான வழிபாடு என்ன? அதை மீண்டெடுக்க ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போவதற்கான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கன்னி ராசிக்காரர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஸ்ரீ ஆண்டாள் அன்னையை வழிபாடு செய்வது மூலமாக உறுதியாக அவர்களுடைய வாழ்க்கையில் கடன் சுமை குறையும், தேவையில்லாத இன்னல்கள் குறையும். அதே போல் வீண் பழி சுமைகள், வீண் பழி சுமத்தி ஏதாவது பிரச்சனையை சந்திச்சுக்கிறீங்கன்னா அந்த பிரச்சனை குறையும், எல்லாமே சிறப்பாக குறையும். என்ன கிழமை வழிபாடு செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ ஆண்டாள் அன்னையை போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். அது ஸ்ரீ நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்குது. இந்த கோவிலுடைய செயல்பாடுகள், கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வா இந்த நம்பர் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஸோ அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுங்க. நீங்கள் கோயிலுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக நான் வந்து சென்ட் பண்ணுவேங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ இன்னொரு விஷயமும் நீங்கள் செயல்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறீங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை செயல்படுத்த போகிறீங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய பையில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை முயற்சி எடுத்தீங்கன்னா உறுதியாக வெற்றிலை எப்படி வெற்றியை கொடுக்குதோ அதே போல் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே நீங்கள் வெற்றிலை பாக்குடன் இணைந்து செயல்படும் போது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மகிழ்ச்சி என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன்.